இன்றைக்கும் சரி, அரசியலமைப்பை உலகளத்தில் உலகளவில் கிண்டல் அடிக்கிறதுக்கும் அறிவுறுத்துறதுக்கும் இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து கார்ட்டூன் தான். அது தவறாக அது அது சொல்கிற கருத்தை யாருமே தவறாக எடுத்துக்க மாட்டாங்க, அது கைத்தட்டவும் மாட்டாங்க, அதை வந்து உள்வாங்கிப்பாங்க. அதுதான் கோமாளியோட பங்கு. இதை சொல்கிறதுக்கு லைட்டாக முயற்சிக்காரு முயற்சிக்காரு முயற்சி பண்ணிருக்காரு இந்த இயக்குனர். சரிதான் ஒரு ம்
ஃபீச்சர் ஃபிலிமில் ஃபுல்லாக ஃபீச்சர் ஃபிலிமில் ஜோக்கர்ஸ் பற்றி ஃபுல்லாக ஃபீச்சர் ஃபிலிம் ஜோக்கர்ஸை பற்றி ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் சார்.
ஃபீச்சர் ஃபிலிம்.
இதை ஜஸ்ட் ஒரு ஒன்லைனாக சார்.
சரி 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 ஃபீச்சர் ஃபிலிம் இல்லை, அந்த காமெடியெல்லாம் பற்றி நான் பேசலை. இப்போ இந்த படத்தில் சொன்ன வந்து மட்டும் சொல்கிறேன். இன்னொரு அந்த மேடம் கேட்ட மாதிரி கொஞ்சம் சுருக்கமாக ஒரு விஷயத்தை கொஞ்சம் அன் ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்தில் வந்து சினிமாவுக்கு வந்து விமர்சனங்கள் கம்மியாக இருந்தது, அப்போ கலெக்ஷன் அதிகமாக இருந்தது.
இந்த மாதிரி நிறையா இதுக்கு நாங்கள் வந்திருக்கோம், ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஷூட்டிங்னாலே திண்டுக்கல்ல வந்து இப்போ அலெக்ஸ் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு ஒரு இருக்கிற காலகட்டத்தில் அவரே ஒரு அஞ்சு நாளோ ஒரு வாரம் கஷ்டப்பட்டு இந்த படத்தை நடித்து தயாரிச்சிருக்காரு. இதுக்கு உங்கள் எல்லாருடைய பொன்னான நேரத்தையும் அவருக்காக, இதுதான் அவருடைய சொத்து. அவர் சம்பாதிச்சு வச்சது என்னன்னா, இத்தனை நாள் இவ்வளோ பேர் வந்து இதை வாழ்த்த வந்த அனைவருக்கும் அண்ணன் சார்பாக அவங்க எல்லாருக்கும் வர வைக்கிறேன். மேலும் ஒரு பையன் இப்படி வரணும்னு அவன் ஆசைப்பட்டப்போ அவர் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தார். லைலாவில் சேர்த்ததுலேருந்து அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்டதுலேருந்து. பட் அவரும் இந்த படத்தில் நல்லா வேலை செஞ்சு அது பெருமை சேர்க்குற மாதிரி ஒரு அவார்டும் வாங்கியிருக்காரு. அதுக்கு ஒரு வாழ்த்து. எல்லாருக்கும் நன்றி, வந்த எல்லாருக்கும் நன்றி. இது பெரிய படமாக எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் இந்த மீடியாக்காரங்களும் கொஞ்சம் கரெக்டாக போஸ்ட் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக ஆக்கணுன்றது எங்களுடைய வேண்டுகோள். அனைவருக்கும் நன்றி.
ராஜா வந்து அவருக்கு முன்னுரை சரியாக எழுதி கொடுத்துருக்காரு, எனக்கு கொஞ்சம் கரெக்டாக எழுதி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆர் எஸ் ராஜா கடினமான உழைப்பாளின் மிகப்பெரிய ஒரு பொய்யை அதில் எழுதி கொடுத்துருக்காரு. அது இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனர்னு அவர் சொல்றாரா பாருங்க. உண்மையிலே வந்து இது ஒரு குடும்ப விழா தான் வந்து இப்போ இங்கே வந்த பிறகு தான் வந்து எனக்கு தெரியுது அலெக்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு தெரியுது. நாங்கள் வந்து பெப்சிலேருந்து நிறைய தடவை கூட்டு கூட வந்து ஒரு நாலஞ்சு மேனேஜர் மேலே இங்கே வரல. ஆனால் இப்போ பார்த்தா தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், மொத்த யூனியன் இங்கே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அலெக்ஸ் வந்து அவரோட பவர் இல்லை, அது அவரோட நட்பு. இங்கே நீங்கள் வந்திருக்கோம் எல்லாருமே வந்து அலெக்ஸோட ஒரு ஒரு நட்பின் அடிப்படையில் தான் நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து அலெக்ஸ் கூப்பிட்டாருன்னா நான் அந்த வந்து விழாவுக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு வந்து இந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு புது யூனிட் வந்து உள்ளே வர்றதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த படம் உண்மையிலே வந்து இப்போது டைரக்டர் எங்கே இருக்காரு? ஓகே, வாங்க. ஆர்ட்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வரும்போதே ஒரு சரியான யூனிட்டோட, ஏன்னா இப்போ திரைப்படத்துக்கு வரும்போது முன்னாடி முதல்ல வரும்போது ஒருத்தர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கணும், அவங்ககிட்ட வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் இல்லை பத்து வருஷம் ஒர்க் பண்ணணும், அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நாங்கள் வரும்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கணும், அங்கே வந்து விஜயகாந்த் சார் மாதிரி யாராவது ஒருத்தர் ஆர்டிஸ்ட்டை இது செட் பண்ணால் ஒரு ஒன் இயர் டூ இயரில் நம்ம டைரக்டர் ஆகிடலான்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நாளை இயக்குநர்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு பேரில் அவங்க ஒரு ப்ரொடியூசரை கரெக்ட் பண்ணி அவங்க வரலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ வர்ற யூனிட் எப்படி இருக்குன்னா, ஒரு டைரக்டரு, ஒரு கேமராமேன், ஆர்டிஸ்ட்டு, அவங்களே ஒரு ப்ரொடியூசரு, அவங்களே நடிக்க வச்சு உன்னோட முகத்தை நீ திரையில் பாரு அப்படின்னு வந்து காமிச்சு ஒரு யூனிட்டை உள்ளே வரும்போதே வந்து செட் பண்ணி கொண்டு வராங்க. அப்போது பெரிய திரைக்கு வரும்போது ஒரு பலமான நண்பர்களாகவும் ஏற்கனவே பழகினவனாகவும் இருக்கிறதால அந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய சிரமம் இல்லாமல், எல்லா வகையிலும் சிரமம் இல்லாமல் வர்றதுக்கு நல்ல ஒரு வழிகோலுது. அப்படி தான் வந்து நான் இந்த கோமாளிகள் திரைப்படத்தை பார்க்குறேன்.
திரைப்படமாக ரொம்ப அருமையான படம், கரு அருமையான கரு. எந்த ஒரு கலையும் சரி, எந்த ஒரு அறிவியல் வளர்ச்சியும் சரி, ஒரு பாயிண்ட்ல வீழ்ச்சி அடையும். அது திருப்பி மறு உருவம் கொண்டு தான் அது திருப்பி வரும். மொத்தமாக எந்த எந்த ஒரு ஒரு அறிவியலோ விஞ்ஞானமும் சரி கலையும் சரி மொத்தமாக வீழ்ந்துடாது. அது வேற ஒரு உருவம் கொடுத்து தான் வரும். இந்த படத்தில் அதான் சொல்லியிருக்காங்க. ஒரு கலை அழிவு அழிவோட விளிம்பில் இருக்கிறப்போ அடுத்த கலை அதை எடுக்க வருது. அந்த மாதிரி இந்த கோமாளிகள் அப்படிங்கிறத எப்படி உருவாச்சு, எந்த சபையில் உருவானது, பின்னாடி அந்த கோமாளிகள் கருத்தை சொல்றதுக்கு எப்படி உபயோகப்பட்டார்கள் சமூகத்தில் அப்படின்னு சொல்ல சொல்ல முற்பட்டிருக்காங்க. இன்றைக்கும் சரி, அரசியல் அமைப்பை உலகளத்தில் உலகளவில் கிண்டல் அடிக்கிறதுக்கும் அறிவுறுத்துறதுக்கும் இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து கார்ட்டூன் தான். அது தவற அது அது சொல்கிற கருத்தை யாருமே தவறாக எடுத்துக்க மாட்டாங்க, அது கைத்தட்டவும் மாட்டாங்க, அதை வந்து உள்வாங்கிப்பாங்க. அதுதான் கோமாளியோட பங்கு. இதை சொல்றதுக்கு லைட்டாக முயற்சிக்காரு முயற்சிக்காரு முயற்சி பண்ணிருக்காரு இந்த இயக்குனர். சரிதான் ஒரு ம்
ஃபீச்சர் ஃபிலிமில் ஃபுல்லாக ஃபீச்சர் ஃபிலிமில் ஜோக்கர்ஸ் பற்றி ஃபுல்லாக ஃபீச்சர் ஃபிலிம் ஜோக்கர்ஸை பற்றி ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சரிதான்.
ஒன்லைனாக இது.
சரி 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 ஃபீச்சர் ஃபிலிம் இல்லை, அந்த காமெடியெல்லாம் பற்றி நான் பேசலை. இப்போ இந்த படத்தில் சொன்ன வந்து மட்டும் சொல்கிறேன். இன்னொரு அந்த மேடம் கேட்ட மாதிரி கொஞ்சம் சுருக்கமாக ஒரு விஷயத்தை கொஞ்சம் அன் ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்தில் வந்து சினிமாவுக்கு வந்து விமர்சனங்கள் கம்மியாக இருந்தது, அப்போ கலெக்ஷன் அதிகமாக இருந்தது. இப்போ விமர்சனங்கள் அதிகமாகிடுச்சு, கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு. காரணம் அதுக்கு ஒரு நம்ம எப்படி அந்த விமர்சனத்தை எடுத்துக்கிறோங்கிறது இருக்குது. ஒருத்தர் இன்னைக்கு இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு பதிவு போடுறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்கிறத நம்ம பாராட்ட எடுத்துக்கிறோம், நல்லா இல்லைன்னு சொல்கிறத விமர்சனமாக எடுத்துக்கிறோம். தப்பு நம்மள்ட்ட தான் இருக்குது. நல்லா இருக்கு நல்லா இல்லை ரெண்டுமே கருத்து தான். யாருக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு விரிவான ஒரு அறிவு கிடையாது. அதனால் நல்லா இருக்கு அப்படிங்கிறத எப்படி வந்து ஒரு அபிப்பிராயமாக எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி நல்லா இல்லை அப்படிங்கிறத ஒரு அபிப்பிராயமாக தான் எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு பத்து பேர் ஒரு படத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஏன் அந்த படத்துக்கு விமர்சனம் சரியில்லைப்பா அப்படின்றாங்க. அது விமர்சனம் அல்ல, அது அபிப்பிராயம். அதனால யாரா நல்லா இல்லைன்னு சொன்னால் துவண்டு போகாமல், நல்லா இருக்குன்னு சொன்னால் பெருமையும் கொள்ளாமல் அடுத்த வேலையை நோக்கி போயிட்டே இருங்க. இதுதான் இப்போ இருக்கிற சினிமா ஃபிலிம் மேக்கருக்கு சொல்ல விரும்புகிறேன்.
ஆம், என் பேர் பொன் கதிரேஷ். பிகேன்னு சினிமாக்காக வச்சிருக்கிறது. ஆஹ் என்னை பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மேடை கிடைக்கும் போது தான் வந்து அதை சொல்ல முடியும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து நான் வந்து அசிஸ்டண்ட் எடிட்டராக ஜாயின் பண்ணேன் வெங்கட்ரமணன் ஒரு எடிட்டர்கிட்ட. அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஃபஸ்ட்டு படம் பண்ணிட்டேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் பண்ண ஒரு வெப் சீரிஸ் வந்து best editor O T T award win ஆச்சு பிளாக் ஷீப் டிஜிட்டல் அவார்ட்ஸில். அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு கிடைத்த ரெக்கக்னேஷனே அதுதான். ஸோ அதில் அது ஒரு அது ஒரு புஷ்ஷாக இருந்துச்சு. அடுத்து அதுக்கப்புறம் சோஃபார் இப்போ ஒரு எயிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயும் இப்போ நோட்டிசபிளாக பார்த்தோன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நாடுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, சரவணன் சாரோட இயக்கத்தில். அது எனக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன். அடுத்து அடுத்து இப்போது சன்னிதானம்னு ஒரு படம் முடிச்சிருக்கேன், யோகி பாபு சார் நடிச்சு. இப்போ நேற்று தான் வந்து வெளியாச்சு, ஃபர்ஸ்ட் லுக் வெளியாச்சு ஒரு படத்தோடது, சேரன் சாரோட இயக்கத்தில் ஐயான்னு ஒரு படம். ஆம், அந்த படத்துக்கு வந்து பணிபுரிய வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு.
வேலை பார்த்துட்டு இருக்கோம், நடந்துகிட்ருக்கு. சோஃபார் இப்போ டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னேஷனுக்கும் இந்த மாதிரி ஒரு மேடைக்காகவும் தான் உழைக்கிறோம். அந்த சமயத்தில் பார்க்கும்போது இந்த டீமில் நான் இருக்கிறதே ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மட்டும் தனியாக வேலை பார்க்க எதுவுமே வேலை பார்க்க முடியாது. எதாக இருந்தாலும் ஒரு டீம் ஒர்க் தான். உலகமே அப்படி தான் இயங்குது. ஒன்றை சார்ந்து ஒன்று தான் இருக்கிற போது நம்ம எல்லோரும் ஒன்றா தான் ஒரு இதை பண்ணும்போது ஒரு ப்ராடக்ட் வருது, ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அந்த மாதிரி சமய அந்த மாதிரி சொல்லும்போது இந்த டீமே எனக்கு கிடச்சது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிருஷ்ணா ப்ரோ வந்து எனக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக தெரியும். அவர் எனக்கு இதோட ஃபுல் படமே வந்து ஃபர்ஸ்ட் நரேட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் இதோட ஷார்ட் வெர்ஷன் வந்து பைலட் ஃபில்மாக எடுக்க போகிறேன்ற மாதிரி சொன்னார். நான் அதோட ஃபுல் இதுவுமே கேட்டிருக்கேன் நான். அப்போயே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அவரே வந்து கேரக்டர்ஸ் க்ரியேட் பண்ணி கருப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வண்டியில் வந்து ஒரு அந்த ஹிடன் கேரக்டர் ஒன்று இருக்காது. அது வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு மான்ஸ்டர் மாதிரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காரு. மான்ஸ்டர் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. அது என்ன உங்களுக்கு ஹோல் ஃபிலிமில் நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பில்ட் பண்ணி அதுக்கு ஒரு பிளாட் செட் பண்ணி வச்சுருக்காரு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. ஃபுல் ஃபிலிமில் வந்து இதோட முழு வீரியம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதுலேயும் சீக்கிரம் பணிபுரிய நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் பிரதர். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.